ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நீங்க நிறைய ஊழல் பண்ணாலதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உங்களுக்கு வந்து பதவி கொடுக்கல, மந்திரி பதவி கொடுக்கல அப்படின்றத நான் அப்படின்றத வந்து அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்போது போகாத மானம் இப்போது நான்
கோர்ட்டு முன்பு கொடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணத்திலே சில பொய்கள் இருக்குது. நமக்கு தெரியும், டி ஆர் பாலு அவர்கள் இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து ஒன்பது வரை ஊழல் அதிகமாக செய்ததற்காகத்தான் இரண்டாயிரத்தி ஒன்பது கேபினெட்ல அவருக்கு இடமில்லை. இது சொன்னதை கூட டிஃபமேஷன் சூட்ல போட்டிருக்கார்.
அண்ணாமலை மீது மான நஷ்ட வழக்கு தொடர்ந்த திரு டி ஆர் பாலு அவர்கள் அந்த வழக்கை எதிர்கொள்ள முடியாமல் இப்போது திணறி வருகிறார். வழக்கு விசாரணைக்கு ஆஜராகிவிட்டு வெளியே வந்த டி ஆர் பாலு பாலு அவர்களிடம் நிருபர் ஒரு கேள்வி கேட்கிறார். அதாவது புத்தம் பொதுவாக ஏற்கனவே உங்களுக்கு மானம்தான் போயிடுச்சு, மானம் மரியாதை சூடு இல்லாததவன் இல்லாதவங்க தான் நீங்கள், இப்போ மட்டும் ஏது உங்களுக்கு மானம் இப்போ போகிறதுக்கு அப்படின்னு கேட்டார். அதாவது அண்ணாமலையை சொன்னதை சுருக்கமாக நான் சொல்கிறேன். இப்படி தான் இந்த நிருபர் அவர்கிட்ட கேட்டார். இதுக்கு தான் சூடாகி போய் அண்ணாமலை அவர்களை இடியட் என்று திட்டக்கூடிய அளவுக்கு டி ஆர் பாலு இறங்கிவிட்டார். இதற்கு புஷ்மா போல பொலன்னு பொழந்து விட்டுருக்காப்புல திரு அண்ணாமலை அவர்கள்.
ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நீங்க நிறைய ஊழல் பண்ணாலதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உங்களுக்கு வந்து பதவி கொடுக்கல, மந்திரி பதவி கொடுக்கல அப்படின்றத நான் அப்படின்றத வந்து அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்போது போகாத மானம் இப்போது நான் திமுக ஃபைல் வெளியிட்டு போயிருச்சா டிஆர் பாலுக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து அண்ணாமலை வச்சிருக்காரு.
உங்களை கேட்க சொன்ன உங்களை கேட்க சொன்னார். அது மாதிரி பேட்டி கொடுத்துருக்காரா?
பேட்டியே கொடுத்துருக்காரு சார்.
சரி, அதுக்கு பதில் சொல்றேன். சரியான நேரத்தில் நான் பதில் சொல்றேன். நீங்க கேட்கல இல்ல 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 நீங்க கேட்கல இல்ல இதை எந்த இடியட் சொன்னாலும் நீங்க எந்த இடியட் சொன்னாலும் நீங்க கேட்கல.
நாங்க அண்ணாமலை அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அண்ணாமலை சொன்னாதான் சார் நான் கேட்கிறேன். நான் கேட்கல சார், அண்ணாமலை சொன்னதான் நான் கேட்கிறேன். இப்போ வந்து
அண்ணாமலை சொல்லும் போது அவர் என்கிட்ட சொல்லுவாரு, நான் பதில் சொல்லிக்கிறேன்.
அதே மாதிரி பத்தாயிரம் கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து.
சரி, கூடிய கூடிய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என் மீது.
அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் இதற்கு முன்பு இந்த கோர்ட்ல வந்து ஒரு சத்திய பிரமாணம் பண்ணிட்டு போயிருக்கார். அந்த காப்பி இன்னைக்கு கொடுத்தாங்க. அந்த காப்பியிலேயே பல பொய்கள் அவர் சொல்லியிருக்கார். சத்திய பிரமாணம் படி அவர் கொடுத்திருக்கக்கூடிய கோர்ட்டு முன்பு கொடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணத்திலே சில பொய்கள் இருக்குது. நமக்கு தெரியும், டி ஆர் பாலு அவர்கள் இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து ஒன்பது வரை ஊழல் அதிகமாக செய்ததற்காகத்தான் இரண்டாயிரத்தி ஒன்பது கேபினெட்ல அவருக்கு இடமில்லை. இது சொன்னதை கூட டிஃபமேஷன் சூட்ல போட்டிருக்கார். அண்ணன் அழகிரி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்கு ஏப்ரல்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு மதுரையில சொல்றாங்க. இந்த மாதிரி டி ஆர் பாலு எவ்வளவு ஊழல் பண்ணாரு, எப்படியெல்லாம் ஊழல் பண்ணாரு, எவ்வளவு கப்பல் வச்சிருக்காரு, சேது சமுத்திர திட்டம் மூலமாக எவ்வளவு சம்பாதிப்பதற்கு கிளம்பி இருக்கின்றார், எல்லாம் எனக்கு தெரியும். கலைஞர் கருணாநிதி அவருடைய மகன் அழகிரி அவர்கள் நான் சொன்ன அதே குற்றச்சாட்டை ரெண்டாயிரத்தி பதினான்கு ஏப்ரல்ல சொன்னாங்க. அதற்கு இதுவரை அழகிரி அவர்கள் மீது இவர் எந்த வழக்குமே தொடுக்கல.
இந்த வழக்கில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கில் டி ஆர் பாலு அவர்கள் செமையாக சிக்கிட்டார்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, டி ஆர் பாலு ஒன்று இந்த வழக்கை வாபஸ் வாங்கணும். அப்படி வாபஸ் வாங்காத பட்சத்தில் இந்த வழக்கை நீதிபதிகள் தள்ளுபடி செய்தால் டி ஆர் பாலு சட்டத்தின் முன் சிக்கிடுவாராம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை திரும்ப ஊழல் குற்றச்சாட்டு புகார் அடிப்படையில் திரும்ப ஊழல் வழக்கை தொடுப்பதற்கு அண்ணாமலை தயாராக இருக்கிறத இருப்பதாக இப்போ ஜேர்னலிஸ்டுகள் சொல்ல ஆரம்பித்துள்ளனர்.